ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான தரமான வீடியோ என்னென்னா டுவெல்த் வீக் நாமினேஷன்ஸ்க்கு உண்டான விஷயங்களை bigboss வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, வாங்க வந்து நாமினேட் பண்ணுங்க அப்படின்ட்டு. இதில் எல்லாருமே வந்துட்டு அதிகப்படியாக கார்னர் பண்ணுறது, டார்கெட் பண்ணுறது நம்ம விக்ரம் அண்ட் Raveena. இவங்களை ரெண்டு பேரும் தான் பயங்கரமாக வந்து வச்சு நொறுக்குறாங்க. அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா ரவீனாவை தான் வச்சு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு விஷயம் ரொம்ப கொடுமையான கொடூரமான விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா Nixon வரவே இல்லை. ஸோ நான் நேற்றே சொல்லியிருந்தேன், இந்த வாட்டி மட்டும் ஒரு மிஸ் ஆகிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அந்த டாப் ஃபைவ்ல இருப்பார், அவங்க வந்து கொண்டு போய் விட்டுருவாங்க அப்படின்னு. ஸோ இந்த வாரம் அவர் நாமினேஷன்ஸ்குள்ளே வர போகிறது கிடையாதுன்றது இப்போவே தெரியுது. ரொம்ப காண்டாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா bigboss வந்து அனௌன்ஸ் பண்ண உடனே நம்ம விஷ்ணுவை காமிக்கிறாங்க. விஷ்ணு வந்துட்டு ஒரு டயலாக் விட்றாரு, முன்னாடி வந்து ஸ்ட்ராட்டஜியாக நாமினேட் பண்ணுவேன், இப்போது ஜென்யூனாக நாமினேட் பண்ண போகிறேன் அப்படின்றாப்புல. ம் என்னத்தை சொல்கிறது, இவர் வந்துட்டு முதல்ல நிலையான கேமை கொடுக்கணும். நேற்று வந்து அந்த அளவுக்கு வந்துட்டு கலாய்க்கிறாங்க, இவர் போயிட்டு அவங்ககிட்டே போயிட்டு சொம்பு தூக்கின்னு என்ன அவங்களுக்குலாம் வெக்கமாகவே இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. அவர் யார் நாமினேட் பண்ணார் ஃபர்ஸ்ட் பர்சன்னா விக்ரம். இண்டிவிஜுவாலிட்டியே கொஞ்சம் கூட தெரியலையா இவருக்கு. நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா இந்த விஷ்ணுவோட இண்டிவிஜுவாலிட்டி இல்லை. ஆனால் விஷ்ணுவை கம்பேர் பண்ணும்போது விக்ரம் ரொம்ப ஒஸ்ட்டு. அதுலேயும் நேற்று பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவ்வளோ ஸ்டாண்ட் பண்ணுறார் விக்ரமுக்கு. இவர் அங்கே எந்த தேங்க்ஸும் சொல்லலை. ஆனால் என்ன பண்ணுறாரு, அவங்க தெரியாமல் சொல்லியிருப்பாங்கன்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு திரும்ப வந்துட்டு கேமரா முன்னாடி வந்துட்டு ரொம்ப நன்றி சார்ன்றாரு. இவரெல்லாம் என்ன கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாத ஒரு ஆளாக இருப்பார் போல இருக்குது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் Nixon வந்துட்டு ரவீனாவை நாமினேட் பண்ணுறாப்புல. அப்புறம் விக்ரம் வந்து ரவீனாவை நாமினேட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் விஜய் வந்து ரவீனாவை நாமினேட் பண்ணுறாப்புல. அர்ச்சனா வந்து ரவீனாவையும் விக்ரமையும் நாமினேட் பண்ணுறாங்க. மாயா வந்து ரவீனாவை நாமினேட் பண்ணிட்டு அவங்களோட ஃபேவரிசம் எல்லாரோட கேமையும் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. உண்மைதான். அதேமாதிரி இவங்களோட ஃபேவரிசம் எல்லாரோட கேமையும் அஃபெக்ட் பண்ணுறது அவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்க. இவங்க வெளியே போகணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பாருங்கள், இந்த வாரமும் மாயாவும் பூர்ணிமாவும் தப்பிக்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. என்னத்தை சொல்வீங்க? அதுக்கப்புறம் மாயா யாரை நாமினேட் பண்ணுறாங்கன்னா விசித்ராவை நாமினேட் பண்ணுறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கணும். இதை தான் நம்ம முதல்ல சொல்லிட்டு இருக்கோம், Vichithra வந்து மாயாமி Poornima நம்ப கூடாதுன்னு நம்பி இப்படி வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. Vichithra யாரை நாமினேட் பண்ணுறாங்கன்னா விக்ரமையும் தினேஷையும் நாமினேட் பண்ணுறாங்க. ஸோ தினேஷ் கண்டிப்பாக வருவாங்கன்னு தெரியும், பட் விக்ரம் வந்து தான் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் தினேஷ் யாரை நாமினேட் பண்ணுறாங்கன்னா விக்ரமையும் விசித்ராவையும். ஸோ Vichithra கண்டிப்பாக வருவாங்க. விக்ரம் வந்துட்டு அவரே சொல்லிட்டார் அன்றைக்கி டபிள்யூ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் Poornima வந்து விசித்ராவை நாமினேட் பண்ணுறாங்க. ஸோ பேசி வச்சு அடிக்கிறாங்க மாயாவும் பூர்ணிமாவும். அதனால தான் நம்ம விசித்ராவை பற்றி அப்பப்போ சொல்லிட்டு இருக்கோம், Vichithra வந்து இந்த புள்ளி கேங்லேருந்து தப்பிச்சு போய் இண்டிவிஜுவல் கேமை கொடுத்தா சம மாசாக இருக்குன்னு. ஆனால் எங்கே பண்ணுறாங்க? ஸோ இதன்படி பார்க்கும்போது Raveena கன்ஃபார்ம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஓட்டுக்கிட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ரவீனாலாம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதேமாதிரி வந்துட்டாங்களே இந்த வாரம் ஓ கையா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதுக்கப்புறம் விக்ரம் உள்ள வந்திருக்காரு, என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் Vichithra உள்ளே வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மூணு பேர் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ இதன்படி பார்க்கும்போது நம்ம Nixon அவ்வளோதாங்க, பிரச்சனையே இல்லை. அவர்லாம் ஸ்ட்ரெயிட்டாக டாப் ஃபைவ்ல வந்துடுவார் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒரு ஜோடி மாயாவும் Poornima பேர் இந்த லிஸ்ட்லேயே வரல. இந்த வாரம் மட்டும் கிடையாது, இந்த கடந்த ஒரு மூணு நாலு வாரமாகவே வந்துட்டு இவங்க ரெண்டு பேரோட பேர் வரவே இல்லை.
வந்திருந்தால் எப்பயோ Poornima வெளியே போயிருப்பாங்க, மாயாவும் வெளியே போயிருப்பாங்க. என்ன கொடுமை பாருங்க, உள்ளே வராமல் தப்பிச்சிட்டு இருக்காங்க. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னும் யாரெல்லாம் இந்த நாமினேஷன்ஸ்குள்ளே வரணும்? இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கணுமா, சிங்கிள் எவிக்ஷன் இருக்கணுமா? என்ன கேட்டால் டபுள் எவிக்ஷன் இருக்கணும். அதில் விக்ரம் வெளியே போனாலும் சந்தோஷம்தான். Nixon உள்ளே வந்து Nixon கண்டிப்பாக போயே ஆகணும். Raveena வந்தாலும் சந்தோஷம் தான், ரவீனாவும் போகட்டும். இல்லை மூணு எவிக்ஷன் நாலு எவிக்ஷன் வச்சு அமுச்சு விடுங்கன்ற மாதிரி தான் என்னோட கருத்து. Poornima மாயாலாம் வெளியே அமுச்சு விடுங்கன்னு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.